தப்புக்காரங்களை முன்னாடி கூப்பிடுங்க. மரம் கொண்டு பத்த வைங்க விளக்க. பட்டாசு பக்குவமாய் கண்டறிந்த பரலோக தேவதூதா, அதிர்ஷ்டமாய் பயணம் எங்கே உந்தன் கையிலே பந்தம் என்ன? அதிர்ஷ்டமாய் பயணம் எங்கே உந்தன் கையிலே பந்தம் என்ன? வாயிலே ஓலை என்ன? உன் கண்ணம் தீப்பொறி பறந்ததென்ன? நல்லா புடி. யாரை தேடி இங்கே அவசரமா இங்கு வாரீர்? ஆங்காரத்தை அடக்கி வைத்து வந்த வினை கூற வேண்டும். ஆரோக்கியமாபுரத்தில் ஆளுகின்ற வேல்மதனை அதிவிரைவ தேவலோகம் அழைத்து வர வேண்டும் என்று அந்த முனி தேவர்களை ஆலோசனை செய்து ஆயிரங்கண் இந்திரனார் அனுப்பினாரே உந்தனையே. வாயிலே
ஏ விஜி விஜி தள்ளு.
அரிசிவன முனிதேவர்களும் சக்தி திருவம் பாவம் புண்ணியம் பக்குவமாய் கண்டறிந்த பரலோக தேவதூதா,
கிரீடம் கிரீடம் சரியா வச்சு விட சொல்லுங்க. சந்திரனே கிரீடத்தை சரியா வச்சு விடுங்க.
எங்கே உந்தன் கையிலே பந்தம் என்ன? கையிலே பந்தம் என்ன?
சாஞ்சிருச்சு, சரியா வச்சு விடுங்க.
உந்தன் வாயிலே ஓலை என்ன? உருக்கி நிற்கு மீசை எது? துடி துடிப்பதென்ன? கருப்பு நிறம் உனது வதம்.
இந்தாங்க இந்தாங்க. ஆமாங்க, அப்படிங்க. பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய அன்பு தம்பிமார்கள் தங்களுடைய மேலான ஒத்துழைப்பை நல்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு.
ஆதிதேவர்களே, சித்தர்களே, யோகிகளே, முனிவர்களே, அத்திடமான நாரதரே, வடபால் முனிவர்களே, அரிஞ்சந்திர சூரியரே, சுவாமி பெருமானே, அடிய இங்க அதிசயங்கள் என்ன செய்வேன் மதிமயக்கமாகுதையா. அமரர்கள் லோகமது இங்கே அக்கினியாகுதையா. அந்தி வர்ண நாரதர் செயலோ இது அரணார் விளையாட்டோ. ஆதி பரமேஸ்வரிய அம்பிகையே திருவருளே. ஆதி கைலாசமினில் சோதி சிவனார் தீதோ. அந்தரத்தில் உண்டானால் அறிந்து வந்த இச்சபையை அறிந்து வந்த இச்சபையை தெரிந்திருப்பேன் என்று அந்த சபையை கலைத்து சித்தமாய் திறப்பேன் அறிந்திருப்பீர் தேவர்களே, சிறந்த மகராஜர்களே. ஆயிரங்கள் இந்திரனார் அறைந்தாரே மகாசபை. அடிங்க. ஆதி பரமேஸ்வரி அம்பிகை பராசக்தியானால் அருந்தவம் செய்கின்றான் என்று அறிந்திருந்தார் நாரதரும். ஆதி பரமேஸ்வரியே அம்பிகைய பராசக்தியானால் அருந்தவம் செய்கின்றான் என்று அறிந்திருந்தார் நாரதரும். ஆதி சிவனார் தண்டவசை கலத்தி தணலாக்க ஆறால முடியும் என்று அங்கு ஆராய்ந்தோர் தேவரெல்லாம். ஆதி சிவனார் தண்டவசை கலைத்து தணலாக்க ஆறால முடியும் என்று அங்கு ஆராய்ந்தோர் தேவரெல்லாம். அப்போது மாயவனார் செப்பமுடனே ஓடி வந்தார். அப்போது மாயவனார் செப்பமுடனே ஓடி வந்தார். ஆரோக்கியமாபுரத்தில் ஆளுகின்ற வேல்மதனை ஆகுமண்டி உறுதி பண்ணி அண்டமிதில் உள்ளவர்கள் உன்னை அதிசூரன் என்க. அதனால் இந்திரனார் அங்கு அவசர தூதுவிட்டார். அதனால் இந்திரனார் அங்கு அவசர தூதுவிட்டார். அதை அறிந்த ஒரு வாரும் என்று அங்கு வந்து தூது சொன்னார். அனுப்பிய ஓலைதனை அங்குசவல் கையில் தன்னில் மங்களமாய் கொடுத்தார்.
எந்திலை பென்றது எம்பெருமான் மருமகளை காந்த வன்னியரே கணமுள்ள மாதரசே. எந்திலை பென்றதியே எம்பெருமான் மருமகளே காந்த வன்னியரே கணமுள்ள மாதரசே. எந்தனுக்கு இந்திரனார் அங்க பிணக்கமுடன் அனுப்பியதோர், எந்தனுக்கு இந்திரனார் அங்க பிணக்கமுடன் அனுப்பியதோர் செந்தமிழ் வாசகத்தை செப்பிட்டு கேளுமதே. இளையூர்கள் தேவர் கொட்டும் இடையூர்கள் நேர்ந்ததற்கு பழி வந்து சேர்ந்து விடும் பாதுகாக்க விடையளியும்.
அந்த ஓலை வந்து நாரதர் மூலமா வந்து மன்மதனிடம் அளிக்கப்பட்டது. இனி
ஆரோக்கியமாபுரத்தில் ஆளுகின்ற வேல்மதனை ஆடி மனங்குளிரமன்றாடி அடி மல்லிகை பூச்சரமே அடி மலரே மலர் கொடியே, அடி மல்லிகை பூச்சரமே அடி மலரே மலர் கொடியே, அடி மங்கா சுடர் விளக்கே அடி மாணிக்க பொறுத்தூணே, மதியிட்டு சிறந்த மணமகளே மங்கையரே, மற்ற நிகர் இல்லாத மாதே மணி கொடியே, அடி மன்னனுக்கே உகந்த மங்கரதியே சிறந்த, அடி மன்னனுக்கே உகந்த மங்கரதியே சிறந்த மரகத்து மாணிக்கமே மாதி சிரோமணியே, மாதி சிரோமணியே மணமகளே நீ கேளாய், மாதி சிரோமணியே மணமகளே நீ கேளாய். மகேஸ்வரனார் உந்தகப்பன் மண்டலத்து மீதே ஏறி மகாதவம் செய்வதனால் மானேதன ரூபம். இந்த மன்னன் தேவேந்திரரும் விண்ணவரும் நாரதரும் மகாரிஷிகள் அனைவரையும் புகழ் சிறக்கும் பாலகர்களையும் மங்கையர் என்னழைத்தார். அந்த அஞ்ச வஞ்சகத்தை நான் அறிய மகா சிவனார் தந்த அவசை மாதையன் போய் அளிக்க மத்தியான நாளை காலை சாமி இங்கு உத்தமிய வாரணடி. அடி மனது கலங்கிடாமல் மங்கையரை வாக்கருள்வாய், அடி மதியமே விடகுடடி என்று மணிக்கரும்பு உள்ளையுடைய மன்மதவில் சித்தருளும் மங்கரதி யாதுரைப்பார். அப்போது தேவரெல்லாம் கூடி நின்று இந்த தவத்தை கலைக்க அந்த ஆரோக்கியமாபுரம் மாயன் திருக்குமரன் மன்மதன் ஆகுவென்றார். ஆதலால் உன்னை அழைத்தேன் மறுக்கவே செய்வார் என்றார். மதன் விதிக்குமாரன் முன் சென்றார். நாம் நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுங்க.
இனிமே அவங்க ஆடுறதுக்கு நிறைய இடம் வேணும்.
என்ன அடிக்காதீங்க, கீழே அடிக்காத.
குட்டி கொஞ்சம் பின்னாடி.
நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவவோம் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவவோம் நம சிவாய. தவமே.
பருப்பு இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பக்கத்துல பிடிங்க, கரெக்டா பக்கத்துல பிடிங்க. கரும்ப வில்லா வளைத்து கருவண்டி யானி பூட்டி கைதனில வில்லெடுத்து நீங்க கரும்பேரா நூல் பிடித்து கரும்ப வில்லா வளைத்து கருவண்டி யானி பூட்டி கைதனில வில்லெடுத்து நீங்க கரும்பேரா நூல் பிடித்து கைலாசம் போனீரானால் உங்களுக்கு நலவெறி கட்டிடுவார்.
கரும்ப வில்லா வளைத்து கருவண்டி யாணி பூட்டி கைதனில வில்லெடுத்து நீங்க கரும்பேரா நூல் பிடித்து கைலாசம் போனீரானால் உங்களை கனல வெறி கட்டிடுவார். இரும்ப வில்லா வளைத்து இருவண்டி யானை பூட்டி இரு கையில் வில்லெடுத்து இரும்பேரா நூல் பிடித்து இந்திரலோகம் போனீரானால் உங்களை தஞ்சவர செய்திடுவார். போகாத எங்கனவா சாமி ஆகாத மன்மதனே, போகாதே போகாதே இந்த பூவை சொல் மீறாது, ஆகாது ஆகாது மன்னா உன் அலட்சியம் பாராது, கண்ணால் உன்னை நெருப்பாய் எரித்திடுவார், அக்கினி கண் படைத்து உன்னை அனலாய் எரித்திடுவார். போகாதே வேல்மதனே பொல்லாங்கு நேர்ந்து விடு. செங்கமால் தன் மகனும் சிவந்தவர் சலிக்க ஏகமூர்த்தி இருமூர்த்திய ஐந்து பூதம் மரச்சுடரனாக மேறி பால்கடல் பள்ளி கொள்ளும் நாராயணன் மகனை பார்த்திபன் உரைய அட வஜ்ரவேல் கொண்ட பச்சை நிறமேனி என்ன அரக்கர் கருவறுத்த பரசுராமாயுணரு முப்பரும் எதிர்த்தவனை முற்று உபதேசம் செய்து இன்னாலும் வஞ்சகமே பாசமுடனே நேசமுடன் செங்கரும்பு வில்லெடுத்து என் தகப்பன் நிம்மல தபசளித்தால் நீ நெருப்பாய் எரிந்திடுவே. கக்க கரும்ப கடும்பாவி வில்லெடுத்து கடும் தபசை நீ அளித்தால் நீ கனலாய் எரிந்திடுவே. ஆதி நிகர் அமுன நதி பா ஆதி நிகர் அமுன நதி பாலாறு சுந்தரனாறு விமல நோக்க செய்யும் தபசளிக்க வில்லெடுத்து மன்மதனே என்று கோபமா பென்றதிய பத்தாவிட வில்லெடுத்து கணவன் மணி பேரு வில்லெடுத்து தன்னை மேனி காக்கு தந்தை மீது ஆகுமோ வில்லெடுக்க என்று ரதிதேவி தவித்திடுமே. கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கற்பவரை நீ மருந்து அங்க எடுக்காத மதவேலா கேட்ட வர அறந்தான் இருக்க நீ கேடு வரவில் பிடித்தார் என்றுரைத்தாள் ஈஸ்வரியால் தன் மகளே. சையோகமைய நாயகி கைகள் நான்குள்ள சாதி சந்தன மிகுந்த ஐயன் என் வைகுந்தன் மெய்யன். சையோகமைய நாயகி கைகள் நான்குள்ள சாதி சந்தன மிகுந்த ஐயன் என் வைகுந்தன் மெய்யன். தங்கு சக்கரம் கரித்தோன் மங்கையில் மார்தரித்தோம், தங்கு சக்கரம் கரித்தோன் மங்கையில் மார்தரித்தோம். தலப்பாறையில் துயில்வோம் திருவாசனையில் பயில்வோம். சர்வ சங்கார பாமா பர்வ உல்லாச சீமா சன்மார்க்கு தந்த சிவனை அந்த அண்டர் பணியும் பாலன். சாமி ஆரோக்கியபுரம் பூமி சக்கராதிபதி தானே தகுந்த அந்த வானர் பதி செல்ல சச்சிதானந்த பாலன் பச்சக்கல் மருக சீடன், சச்சிதானந்த பாலன் பச்சக்கல் மருக சீலன். ஊர்திட்டார் சாதி ஒளி, ஊர்திட்டார் சூரியன் ஒளி. தைரியமாக எடுத்து வைரக்கடுக்கணிட்டார். இந்த தகதக ஒளி பெருமான் மரகத கண்ணாடியிட்டார். இந்த தகதக ஒளி பெருமான் மரகத கண்ணாடியிட்டார். சந்திரவதி ராஜன் முந்தன மேல் பூசன், ஆதியே அதிரூபன் திரிலோக மதபாலன், ஆதியே அதிரூபன் திரிலோக மதபாலன்.
திருமணத்தின் போது.
தலப்பா தலையணிந்து எதற்குமே புகுந்த ஐயன், தன்னால் அங்கரித்து நிலகண்ணாடியில் பார்த்து சரியல்ல வென்றறிந்த கோசரியல் நூலில் அந்த குறுந்தண்ணி திரும்பி கட்டி வரிஞ்சு கட்டு வலையில் நெளிந்த திறக்கரடன் முறக்காடடன் முன்னங்கால் கட்டு தோல் கட்டு இரும்புயிரமாக்க செந்தூர திலகமிட்டு செந்தூர திலகமிட்டு அந்த உச்சிதமான பச்சை வில்லை கையில் எடுத்து அழகு அன்புடா மணி அன்பு அழகுடா நிறுத்தி வீர கண்டாமணி ஜொலிக்க தொண்ணூற்றி நாள் தோன்றி, அன்பு அழகுடா நிறுத்தி வீர கண்டாமணி ஜொலிக்க தொண்ணூற்றி நாள் தோன்றி தலைவாசல் வந்து நின்று வண்ணமை எடுத்து தங்கத்தில் ஆலயத்தை சிங்கமுக கிரீடம் தன் தலையிலே தான் அமர்த்தி இந்த கண்ணாடியில் பார்த்து சவ்வாது என்று சொல்லி தீபமிட்டு சாதி சாம்பிராணி ரூபனும் தையலர்கள்.